Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு மணி சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு வீக்லி சேவிங்ஸில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். இந்த சேவிங்ஸ் எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்லலாம் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், இந்த தீபாவளி சீட்டு அந்த மாதிரி வந்து பிரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சீட்டு தான் இதுவும். ஸோ வாரம் வாரம் வந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட அமௌண்ட் வந்து கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இதில் வந்து தீபாவளி சீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து திங்ஸாக கொடுப்பாங்க, ஸ்வீட்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் தான் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம வந்து சேவ் பண்ணுற அமௌண்ட்க்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட் பண்ணி நமக்கு வந்து அமௌண்ட்டாக வந்து கிடைக்கிது. ஸோ நம்ம வந்து 200 ருபீஸ்லேருந்தே சேவ் பண்ணலாம். அதாவது இது வந்து சந்தா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சந்தா பார்த்திங்க அப்படின்னா 200 ரூபா. ஸோ நான் பார்த்திங்க அப்படின்னா 5 சந்தா வந்து சேர்ந்துருந்தேன். அதாவது வாரம் வந்து நம்ம வந்து 1000 ருபீஸ் வந்து சேவ் பண்ணுற மாதிரி. ஸோ 1 இயருக்கு பார்த்திங்கன்னா 52 வீக்ஸ் வந்து நம்ம வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து சேவிங்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா 50 வீக்ஸ் தான், 50 வாரங்கள் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணால் போதும். நமக்கு 51வது வாரம் இல்லை 52வது வாரத்தில் நமக்கு வந்து சேவ் பண்ண அமௌண்ட்க்கு வந்து நமக்கு இன்ட்ரெஸ்டோடி வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த சேவிங்ஸில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ 1000 தான் அப்படின்னு கிடையாது. ஸோ நமக்கு எவ்வளோ வந்து 2000 கூட நம்ம வந்து பே பண்ணிக்கலாம், நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ எந்த மாதிரி வேணாலும் நம்ம வந்து இதில் வந்து சேவ் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ அவங்க வந்து அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சந்தாவில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது 1000 ருபீஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வந்து 10 ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ அதுக்கு நம்ம அவங்க எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறாங்களோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து வாரம் வாரம் வந்து கொடுக்கறது மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து சேரும். மற்றபடி அவங்க வெளியில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த சந்தாவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து 50 வீக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 1000 ருபீஸ் வச்சு சேவ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ 50 வீக்ஸ் பார்த்திங்கன்னா 1000 நம்ம வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து டோட்டல் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 50,000 வந்து கிடைக்கிது. ஸோ இதே இது 2000 பே பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து 1,00,000 ரூபாய் வந்து சேவ் ஆகிருக்கும். ஸோ நான் பார்த்திங்கன்னா 1000 வச்சு நான் வந்து இதில் வந்து சேவ் பண்ணேன். நம்ம உண்டியலில் சேவ் பண்ணோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து எதுவுமே கிடைக்காது. நம்ம சேவ் பண்ண அமௌண்ட் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கிது. ஸோ நம்ம பேங்க் சேவிங்ஸ்லேயும் பண்ணும்போது இதை விட கம்மியாக, அதாவது சின்ன ஒரு அமௌண்ட் தான் நமக்கு வந்து பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சேர்ந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா நல்ல நம்பிக்கையான ஆட்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் தெரிஞ்சவங்க, ஸோ ரொம்ப வருஷமாக அந்த ஊரில் இருக்கிறவங்க, ஸோ அந்த மாதிரிப்பட்டவங்க கிட்ட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். திடீர்னு யாராவது தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேராதீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப வருஷம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிறவங்க, அதாவது உங்களுக்கு அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் மட்டும் இந்த மாதிரிப்பட்டவங்க கிட்ட ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அமௌண்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா 50,000க்கு வந்து 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா 19,000 வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தாவுக்கு வந்து 3800 ரூபாய் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கிடச்சிது. ஸோ எனக்கு வந்து 5 சந்தா அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து 19,000 ருபீஸ் வந்து எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கிடச்சிது. ஸோ இதே இது பார்த்திங்க அப்படின்னா 1 lakh save பண்ணியிருந்தேன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 38,000 கிட்ட எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கிடச்சிருக்கும். ஸோ மொத்தமாக டோட்டல் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 69,000 ருபீஸ் வந்து எனக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ 50,000 வந்து சேவ் பண்ணி எனக்கு வந்து 19,000 ருபீஸ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸ் தான். ஸோ உண்டியலில் சேவ் பண்ணுறதை விட இல்லை பேங்க்கில் சேவ் பண்ணுறதை விட இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் கிடச்சிருக்கு. இதில் என்ன மாதிரி இப்படி வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சந்தா பார்த்திங்கன்னா 200 ருபீஸ். நமக்கு வந்து எத்தனை சந்தா வேணாலும் நம்ம வந்து சேரலாம். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து அவங்க வந்து எல்லார்ட்டையும் வந்து அமௌண்ட் வந்து வாரம் வாரம் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கே அந்த பணத்தை வந்து ஸோ தேவைப்படுறவங்க வந்து எடுத்துக்குவாங்க. அதாவது 1000 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா 10 ரூபா, ஒரு வாரம் வந்து 10 ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போ வந்து 10,000 ருபீஸ் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து அதாவது ஒரு வாரத்துக்கு வந்து 100 ரூபா வந்து வட்டியாக வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி 50,000. ஸோ எவ்வளோ நாளுமே வந்து அவங்க வந்து இதில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ எடுக்கிற அமௌண்ட்டை வாரம் வாரம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ மொத்தமாக கூட லாஸ்ட்டாக வந்து பெரிய நம்ம வாங்கியிருக்கிற அமௌண்ட், அதாவது இப்போ ஒரு 10,000 ரூபாய் வாங்கியிருக்கோன்னா அதுக்கு வந்து வட்டி மட்டும் வாரம் வாரம் 100 ரூபாய் வந்து கட்டிகிட்டே இருக்கணும். நமக்கு லாஸ்ட்டாக கூட நம்ம வந்து நம்ம கட்டியிருக்க பணத்துலேருந்து கூட நம்ம வந்து கழிச்சிட்டு மறுபடியும் அந்த அமௌண்ட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி அதில் வந்து சேர்ந்துருக்கவங்க எல்லாருமே வந்து அமௌண்ட்டை வந்து வாங்கும்போது, இன்ட்ரெஸ்ட்டுக்காக வாங்கும்போது, ஸோ அந்த அதுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு தான் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அவங்க வந்து 45 பேர் சேர்ந்துருக்காங்க, 50 பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவல் பண்ணி அவங்க வந்து கொடுப்பாங்க. அதாவது ஒரு சந்தாவுக்கு இப்போ 3800 ரூபானா இப்போ 5 சந்தா சேர்ந்துருக்கிறதுனால எனக்கு வந்து 19,000 வந்து கிடச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து எத்தனை இதில் ஜாயின் பண்ணியிருக்கோமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதில் வந்து சேவ் பண்ணுது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.